என் பேர் ஷர்மிளா. எங்கள் ஸ்கூல் நேம் தேவா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி. எங்கள் ஸ்கூலில் plus two student biology student Rudramoorthy five ninety eight எடுத்திருக்காரு. லாங்குவேஜ் தவிர மற்ற எல்லா சப்ஜெக்ட்லையும் சென்டம் வாங்கியிருக்காரு. எங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ண எங்கள் டீச்சர்ஸ்க்கு, அவங்க ஒத்துழைப்பு கொடுத்த அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு, ஸ்டூடெண்ட்க்கு எல்லாம் எங்கள் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறோம். எல்லாத்துக்கும் மேலே எங்கள் ஏசப்பா அவரோட கிருபை ஆசீர்வாதம் தான் இந்த ரிசல்ட் எங்களுக்கு கொடுத்துருக்கு. Thank you.
என் பேர் ருத்ரமூர்த்தி. எங்கள் அப்பா வந்து திருப்பூரில் பழைய இரும்பு வியாபாரம் பார்த்துட்ருக்காரு. நான் வந்து கேஜிலேருந்து டுவெல்த்து வரைக்கும் திருப்பூர் தாரா தாராபுரம் ரோட்டில் இருக்க தேவா மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிச்சிட்ருக்கேன். டுவெல்த்தில் வந்து நான் பயோமேக்ஸ் குரூப் சேர்ந்து படித்தேன். இப்போ பப்ளிக்கில் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட்க்கு five ninety eight mark score பண்ணியிருக்கேன். தமிழ்லையும் இங்கிலீஷ்லேயும் நைன்ட்டி நைன் மார்க்கு, அப்புறம் மேஜர் நாலுலேயும் பயாலஜி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸில் வந்து சென்டம் எடுத்திருக்கேன். எங்கள் திருப்பூர்லேயே செகண்ட் ப்ளேஸில் வந்தது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எங்கள் ஸ்கூலோட கடின உழைப்பும் பேரண்ட்ஸோட ஃபுல் சப்போர்ட்டும் வந்து என்னை இவ்வளோ மார்க் எடுக்க வச்சிருக்கு. எனக்கு வந்து டாக்டர் ஆகணுன்னு தான் ஆசை. நான் நீட் கோச்சிங் போயிட்டுருக்கேன்.
இல்லை, அதில் எடுத்து ஆறு இல்லை, எது வேணும் வச்சுக்கோங்க.
இங்க பாருங்க.
கார்த்திக் போங்க.
நான் நான் வெளி நீ உள்ள வாங்க. இங்க பாருங்க.
எத்தனை பவுன் வாங்குவீங்க? எத்தனை பவுன்? போதும். புரிய ஒரு நிமிஷம் புரியுங்க.
நீங்க போட்டீங்கன்னா.
கட் பண்ணுங்க.
மேடம் போட்டு மேடம் போட சொல்லுங்க. First madam.
லைட்டாக.
Sweet laddu.
Okay
மணிண்ணா.
Okay okay okay.
Madam.
Madam.
ஆ, நீங்கள்
சார், அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
ம் அப்படியே வாங்கிக்கோ. ம் வாங்கிக்கோ வாங்கிக்கோ வாங்கிக்கோ, ஸ்வீட் வாங்கிக்கோ.
வாங்கிக்க தம்பி.
சார், அப்படியே இருங்க, அப்படியே.
ஓகே.
சார்.